Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். புறநகர் ரயில் சேவைகளை புறக்கணிக்கும் ரயில்வே, சிரமத்திற்கு ஆளாகும் லட்சக்கணக்கான பயணிகள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
tiruvallur நகர மக்களின் பிரதான போக்குவரத்தாக இருப்பது ரயில் போக்குவரத்தாகும். தற்போது இந்த வழித்தடத்தில் நாள்தோறும் நூற்றி எண்பது புறநகர் மின்சார ரயில்களும் பல்வேறு எக்ஸ்பிரஸ் ரயில்களும் இயக்கப்படுகிறது. chennai அரக்கோணம் வழித்தடத்தில் திருவள்ளூர், திருநின்றவூர், ஆவடி, அம்பத்தூர், வில்லிவாக்கம், பெரம்பூர் போன்ற முக்கிய ரயில் நிலையங்கள் இருக்கின்றன. இந்த திருவள்ளூர் ரயில் நிலையத்தை நாளொன்றுக்கு சுமார் ஒரு லட்சம் பயணிகள் பயன்படுத்துகின்றனர். திருவள்ளூர் ரயில் நிலையத்தை N S G two non suburban grade two என்று ரயில்வே நிர்வாகம் தரம் பிரித்துள்ளது. எனவே chennai சென்ட்ரல், எழும்பூர் மற்றும் தாம்பரம் ரயில் நிலையங்களுக்கு அடுத்த நிலையில் திருவள்ளூர் ரயில் நிலையம் உள்ளது. திருவள்ளூரிலிருந்து chennai சென்ட்ரலுக்கு பல்வேறு புறநகர் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. நாளுக்கு நாள் பெருகி வரும் பயணிகளின் கூட்ட நெரிசலை குறைக்க பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் chennai அரக்கோணம் வழித்தடத்தை நம்பியுள்ள ரயில் பயணிகள் புறநகர் ரயில் சேவைகளை ரயில்வே புறக்கணித்து வருவதாகவும் இதனால் லட்சக்கணக்கானோர் சிரமத்திற்கு ஆளாவதாகவும் வேதனை தெரிவித்து வருகின்றனர். ரயில்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் புறநகர் ரயில்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படாமல் பயணிகள் அதிக நேரம் பயணம் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பராமரிப்பு பணிகள் மற்றும் குறைந்த அளவு ஆதரவு காரணமாக ஐம்பத்தி ஐந்து ரயில்கள் ரத்து செய்யப்பட்டது. இதில் chennai சென்ட்ரலில் இருந்து இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு புறப்படும் பட்டாபிராம் மிலிட்டரி சைடிங் ரயில், chennai கடற்கரையிலிருந்து இரவு எட்டு இருபது மணிக்கு புறப்படும் ஆவடி ரயில், கும்மிடிப்பூண்டியிலிருந்து இரவு ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் chennai கடற்கரை ரயில், chennai கடற்கரையிலிருந்து இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் கும்மிடிப்பூண்டி ரயில் ஆகியவை அடங்கும். இந்த ரயில்களை மீண்டும் இயக்க கோரி பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். அதேபோல் அரக்கோணத்திலிருந்து chennai கடற்கரைக்கு செல்லும் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். குறைவான ரயில்கள் மட்டுமே chennai கடற்கரைக்கு இயக்கப்படுகிறது. பீக் அவர்ஸில் இயக்கப்படும் அரக்கோணம் chennai கடற்கரை ஃபாஸ்ட் லோக்கல் ரயிலில் கூட்ட நெரிசலில் பயணிகள் அவதிப்படுகின்றனர். அரக்கோணத்திலிருந்து காலை ஏழு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் இந்த ரயில் திருவாலங்காடு, செஞ்சி, கடம்பத்தூர் ரயில் நிலையங்களில் மட்டும் நின்று எட்டு ஐந்து மணிக்கு திருவள்ளூரை வந்தடைகிறது. திருநின்றவூர், வில்லிவாக்கம், பெரம்பூர், வண்ணாரப்பேட்டை, ராயபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று chennai கடற்கரையை அடைகிறது. இந்த ரயிலில் தினந்தோறும் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இதற்கு முன் இந்த ரயில் எட்டு இருபது மணிக்கு இயக்கப்பட்டு வந்ததால் புட்லூர், செவ்வாப்பேட்டை, வேப்பம்பட்டு பயணிகள் இந்த ரயிலுக்கு முன்னதாக இயக்கப்படும் லோக்கல் ரயிலில் பயணம் செய்து திருநின்றவூர் சென்று இந்த ரயிலில் பயணம் செய்தனர். முன்னதாக திருவள்ளூரில் இந்த கடற்கரை ரயிலை தவறவிட்டால் ஜோலார்பேட்டை ரயிலில் சென்று மீண்டும் இந்த ரயிலில் பயணம் செய்ய முடிந்தது. தற்போது இது ஜோலார்பேட்டை ரயிலுக்கு முன்னதாகவே விரைவு பாதையில் செல்வதால் திருவள்ளூர் பயணிகள் இந்த ரயிலை தவறவிட்டால் நாற்பத்தைந்து நிமிடங்கள் காத்திருந்து திருவண்ணாமலை ரயிலை பிடிக்க வேண்டியுள்ளது. அந்த ரயில் பத்து மணிக்கு மேல்தான் chennai கடற்கரையை அடைவதால் அலுவலகம் செல்வோர் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இதனால் அரக்கோணம் மார்க்கத்திலிருந்து பல்வேறு பணிகள் காரணமாக chennai கடற்கரை செல்வோர் தினமும் chennai சென்ட்ரல் சென்று அங்கிருந்து பார்க் மாறி செல்ல வேண்டியுள்ளது. இதனால் திருவள்ளூரிலிருந்து அலுவலக நேரத்தில் chennai கடற்கரைக்கு ஃபாஸ்ட் லோக்கல் அல்லது லோக்கல் ரயிலை இயக்கினால் கூட்ட நெரிசலை குறைக்க முடியும். அதே நேரம் புட்லூர், செவ்வாப்பேட்டை, வேப்பம்பட்டு மக்களும் பயனடைவார்கள்.
அதேபோல் chennai கடற்கரையிலிருந்து திருவள்ளூருக்கு இயக்கப்படும் இரவு ஏழு மணி ரயிலுக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழித்துதான் எட்டு மணிக்கு மீண்டும் திருவள்ளூருக்கு ரயில் இயக்கப்படுகிறது. பல நேரங்களில் இந்த ரயில் முன்னறிவிப்பு ஏதுமின்றி ரத்து செய்யப்படுகிறது. இதற்கிடையில் எட்டு இருபதுக்கு இயக்கப்படும் ஆவடி ரயில் ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டு விட்டது. இதனால் பயணிகள் chennai சென்ட்ரல் சென்று அங்கிருந்து பயணிக்க வேண்டியுள்ளது. இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் திருவள்ளூர் அல்லது அரக்கோணத்திற்கு ரயிலை இயக்கினால் பொதுமக்கள் பயனடைவார்கள். chennai சென்ட்ரலில் எட்டு இருபது மணிக்கு புறப்படும் chennai அரக்கோணம் வரை இயக்கப்படும் ஃபாஸ்ட் லோக்கல் கூட்டம் நிரம்பி வழிகிறது. ஒன்பது பெட்டிகள் கொண்ட ரயில் பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட ரயிலாக மாற்றப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் பயணிகள் தரப்பில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.